ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறையா வீடியோ போட்டிருப்பேன். இந்த வழியில் வந்து மழை காலத்தில் வந்து நம்மளால் இறங்க முடியல, வண்டி தண்ணி அடிச்சிட்டு போனது, மக்கள் கயிறு கட்டி நடந்தது, இதெல்லாம் வந்து பல போராட்டங்களுக்கு பிறகு இன்று நம்ம ஊருக்கு உயர்மட்ட பாலம், அதாங்க அந்த உயர்மட்ட பாலம் நமக்கு இந்த இடத்துல அமைக்க போகிறாங்க. அமைப்பு அந்த பணி வேலை நடந்துக்கிட்டு இருக்கிறது. இந்த ஊர் மக்களுக்கு, எங்களுக்கு, எனக்குன்னு சொல்லலாம், எல்லாத்துக்குமே ஒரு விடிவு காலம் பிறந்துருச்சு. இன்றைக்கி வந்து ரோடு இல்லை, மழை இல்லை, வண்டியில் ரொம்ப சேதாரமாகுது அப்படின்லாம் சொல்லி நிறையா வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் இன்றைக்கி இந்த இடத்துல இத்தனை வாகனங்களை வைத்து இந்த இடத்துல இவ்வளோ வேலை செஞ்சு பணி நடந்துகிட்ருக்குது. மக்களே பாருங்கள். அதான் இன்னும் எதுவுமே வந்து ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப நம்ம பண்ணும்போது தான் அது சரியான இடத்துக்கு போய் அது சென்றடையுது. அந்த சென்றடைய எத்தனையோ தலைமுறையில் மக்கள் வந்து இந்த வழியில் நமக்கு தார் சாலை கிடைக்குமா கிடைக்காதா என்று பார்த்து பார்த்து இதான் சொன்ன மாதிரி ஒரு ஏக்கத்தோடையே நிறையா பேர் இந்த மண்ணுலகத்தை விட்டு விண்ணுலகத்துக்கு சென்றுட்டாங்க. ஆனால் அப்படி இருந்தும் வரப்போகிற காலத்துக்கு இல்லை பிறக்கிற குழந்தைங்களுக்கு, இப்போ வளர்ந்துட்டு இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு எதிர்காலம்னு சொல்லலாம். இந்த மாதிரி இன்றைக்கி நடக்குது. நம்ம வீடியோ பாருங்கள், நம்ம சேனல் சப்போர்ட் பண்ண நல்ல விஷயத்தை தான் நம்ம செய்வோம் போல். இன்றைக்கி நம்முடைய வேலையாட்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. நன்றி, வணக்கம். வசதி இது எங்கள் ஊர் ரோடு, சாலை வசதி இல்லாமல் எவ்வளோ சிரமம் தெரியுமா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மின் கம்பம் பாதி வழி தான் இருக்குது. இதுவும் உடனே இந்த வழியில் சென்றடைய இந்த வழியிலே வந்துட்டால் இன்னும் இந்த மின்சார துண்டிப்பு இதெல்லாம் இருக்காது. இந்த மக்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இந்த அரசு இதுவும் இந்த வழியில் இது நடவடிக்கை எடுக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.